அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் டேய் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க நான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்போ சாப்பாட்டுக்கு பணம் டேய் அதான் தாங்க முடியாமல் வளர்ந்தான் கோச்சாங்கிட்ட பத்தாயிரரூபா கொடுத்துருக்கான்ல இனிமேல் நாம போய் அவங்கிட்ட கோச்சாங்கிற பேரை சொன்னாலே பயந்துட்டு பணம் கொடுத்துருவான் ஆஹா இத நாம யோசிக்கவே இல்லையே என்னது அவங்கிட்ட போய் என் பேரை சொல்லி பணம் வாங்க போறீங்களா இல்ல கொச்சா மண்டைய்கிட்டையும் போய் வசூல் பண்ணிட்டு வரலாம் என்னது மண்டையுமா ஆமா கொச்சா ஆஹா ரெண்டு பேரையும் நான் அடிச்சேன்னு நினைச்சுக்கிட்டு டேய் என்ன கேட்காம அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்கடா ஏன் கொச்சா டே அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாதுரா அது என்னன்னு சொல்லு கொச்சா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் இல்லையா டேய் ரவுடியை அடித்த பப்ளிக்கில் தான்டா வசூல் பண்ணணும் அடித்த ரவுடிக்கிட்ட போய் வசூல் பண்ணக்கூடாது புரியுதா அப்படி போய் கேட்டால் நம்மளை பிச்சைக்கார ரவுடின்னு முடிவு பண்ணிடுவான் என்ன கொச்சா ரவுடின்னா மிரட்டி மிரட்டி பணம் பறிக்கணும் ஆமாம் ஆஹா மண்டையங்கிட்டையும் வளர்ந்தாங்கிட்டையும் இவனுங்க போனாங்கன்னா ஏன் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடுவையா நமக்கு யார் பயப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் நிறைய பணத்தை பிடுங்கணும் டே நல்லா இருக்கிற என் இமேஜை ஸ்பாயில் பண்ணிடாதீங்கடா அப்படியே உங்களுக்கு பணம் தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்க என் பேச்சை மீறி எவனாவது அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்க நான் இந்த ரவுடி தொழிலையே ரிசைன் பண்ணிட்டு போயிடுவேன் ஆமாம் வேண்டாம் கொச்சா உங்கள் பேச்சை மீறி நாங்கள் மாட்டோம் அது ஆஹா நாம் அடி வாங்கினது தெரியாமல் இருக்கு எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கு கோச்சா உங்கள் பேருக்கு ஒரு குரியர் வந்தது கொடுக்க மறந்துட்டேன் இந்தா கவர் ஆஹா நமக்கு யார் குரியர் அனுப்பியிருப்பா நம்ம அட்ரஸ்ஸு ஈவினிங் காலேஜுக்கு மட்டுந்தான் தெரியும் ஆஹா நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு ரவுடி நம்மளை சண்டைக்கு கூப்பிட்டுருப்பானோ பிரித்து படிடா ஏற்கனவே பிரித்து படிச்சுட்டோம் கோச்சா புது செருப்பு வாங்க ரெண்டாயிரூபா பணம் வேணும்னு சித்ரா எழுதியிருக்கு ஆஹா தான் சொன்னேன் அதுக்குள்ளே நம்ம பண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுச்சு ஐயா கொச்சா உங்களை பிடிக்கலன்னு சொல்லிவிட்டு செருப்புக்கு மட்டும் எதுக்கு உங்ககிட்ட காசு கேட்கணும் அதானே நீங்கள் செருப்பு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது செருப்பு பியல அளவுக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் செருப்புக்கு காசு கேட்டால் கூட அது ஒரு அர்த்தம் இருக்குது ஆஹா கரெக்டாக சொல்கிறானே ஐயா டெய் கொச்சா யார் கொச்சா யாருடா அவரை போய் செருப்பால் அடிக்க முடியுமா ஆஹா இன்னும் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா கொச்சா உங்கள் காதலுக்கும் அவங்க கேட்ட செருப்புக்கும் ஏதோ தொடர்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஆஹா செருப்பு பிய பிய அவ என்னை அடித்த ஒரே தொடர்பு தாண்டா இருக்குது ஒருவேளை உங்கள் காதல் இந்த செருப்பில் இருந்து கண்டினியூ ஆகலாம் ஆஹா செருப்பால் அடிச்சுதானடா கட் பண்ணுனா அப்புறம் எப்படிடா கண்டினியூ ஆகும் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் செருப்பு வாங்கி கொடுங்க இல்லைண்ணா வேண்டாம் ஆஹா நான் சொன்னதுக்கு தான் என்ன அவள் செருப்பாலையே அடித்த இப்போ அவ எப்படி சொல்லுவா அடி வாங்கினதை நாம் மறைச்சாலும் அது நம்மளை காட்டி கொடுத்துரும் போல இருக்கு ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்